Kadavul Arul TV நேயர்களுக்கு Astro K S Iyengar பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தோமே ஆனால், ரிஷபராசியில் குரு, மிதுன ராசியில் செவ்வாய், சிம்மத்தில் சூரியனும் புதனும், கன்னியில் சுக்கிரனும் கேதுவும், கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். ராகு பன்னெண்டாம் இடத்துல, அதாவது மீனத்தில் ராகு இருக்கார். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் துலா ராசி விசாக நட்சத்திரத்திலிருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இந்த துலா ராசியிலிருந்து மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் வரலும் போகிறார். துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த மூன்று ராசிகள் முக்கியமாக போகிறது. துலா ராசி கார்த்தாலே வந்துடுறார். அவர் கார்த்தாலே விருச்சிக ராசிக்குள்ளே வந்துடுறார் துலா ராசியிலிருந்து சந்திரன். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சஷ்டி விரதம் இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது ஒன்பதாம் தேதி அன்னைக்கு ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். முருகனுக்கு சஷ்டியில் விரதம் இருப்பா எல்லா விதமான தோஷங்களும் செல்லக்கூடியது. குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் குழந்தை பிராப்திக்காக இந்த சஷ்டி விரதம் கடைபிடிக்கிறது ரொம்ப விசேஷம். எதிரிகளை வெல்லக்கூடியது இந்த சஷ்டி விரதம். சஷ்டி விரதத்துக்கு விரதம் இருக்கும்பொழுது சஷ்டிக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய உங்களுக்கு ஒரு மனோதைரியமும் நிச்சயமான வெற்றியும் கிடைக்கும். எந்த ஒரு போட்டிகளாக இருந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடியது இந்த சஷ்டி விரதத்தை இருப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதுவும் முருகப்பெருமானை வழிபட்டு செல்பவர்களுக்கு. ஆவணி மூலம், மூலம் நட்சத்திரமே ரொம்பவும் விசேஷம். அதுவும் வந்து மார்கழி மூலம் அப்படின்னு மூல நட்சத்திரம்னு சொல்லணும்னாலே பெரிய விசேஷம். சிவபெருமான் திருவிளையாடல் செய்த நிறைய விஷயங்கள் இந்த ஆவணி மூலத்தில் இருக்குது. அதனால் ரொம்ப விசேஷம் பெற்றது. மதுரை மீனாட்சி சுந்தரர் கோவிலில் வந்து ரொம்ப விசேஷம். பத்து நாள் கொண்டாடக்கூடிய விசேஷமாக இருக்கும். ஸ்ரவண நட்சத்திரம் பதினஞ்சாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தோம்னா திருவோண நட்சத்திரம், ஓணம் பண்டிகை அன்னைக்கு. என்ன திருவோணத்தில் அப்படின்னா மாபலி திருப்பி வந்து அதனுடைய மக்களை பார்க்க வராருன்றது எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய நாளாக வைக்கிறது அது திருவோணம். அதே அன்னைக்கு வாமன ஜெயந்தி, திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தது வாமன ஜெயந்தி. ஸோ இந்த வாரம் வரக்கூடியது ரொம்பவும் விசேஷமான காலங்கள் இந்த மூணு. இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்கு அப்படின்னு பார்த்தால் மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். ஏன்னா சந்திர பகவான் மதிகாரகன். அவர் வந்து மறைந்திருக்கும் பொழுது மதி கெட கெடக்கூடிய வாய்ப்பு உண்டு. தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு முடிவு எடுத்து அதை பண்ண வேண்டிய செயலாற்ற வேண்டிய கடமையாக இருந்ததே ஆனால் அது வந்து சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் போய் ஒரு அரை டம்ளர் பசும்பால் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கார். உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் குரு பகவான் இருக்கார். இந்த வாரம் பத்தம் பார்த்தாலேனால் சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் நிச்சயமாக ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டுக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால செலவுகள் அற்ற காலமாக இருக்கும். தொழிலில் பெரிய மேன்மை இருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்துல பார்த்தாலேனால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல பத்தாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். அதை தவிர பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல புதனோடு சேர்ந்து இருக்கார். எட்டாம் அதிபதியும் பத்தாம் இடத்துல இருக்கார், பதினொன்றாம் அதிபதியும் பத்தாம் இடத்துல இருக்கார். புதிய தொழில் அமையும். தொழிலில் வந்து பைஃப்ரிகேஷன் பண்ணி நிறைய ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் சிறு சிறு தொல்லைகளை உங்களுடைய உடல் நலத்தில் வர உங்களுடைய அலைச்சலில் கொண்டு வந்து விடுவார். எல்லா விஷயத்தையும் வந்து கொஞ்சம் அலைய வேண்டியதாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடத்துல கேதுவோடு சம்பந்தப்பட்ட சுக்கிரனை குரு பார்க்கறது பெரிய விசேஷம். சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பதினொன்றாம் இடத்துல நீச்சப்பட்டு குருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம். குருவின் பார்வையில் இருக்கிறதுனால திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு வந்து எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்க வாழ்க்கை திடீர் வெளிநாடு போகக்கூடிய பிராப்தி வரும். அது தவிர பார்த்தாலேயானால் இந்த வாரத்தில் அதாவது மறைந்திருக்கக்கூடிய இடத்துலேருந்து உங்களுக்கு வியாபாரம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பும், அது தவிர வந்து ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால பார்த்தோம்னா திடீரென்று யோகங்கள் வரக்கூடிய, அதாவது லேண்ட் வச்சுன்னு விற்க முடியாத நிலைமையில் இருக்க ஆட்கள்லாம் திடீர்னு யோகம் வந்து விற்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதிக விலை போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய இந்த இரும்பு சம்பந்தம், நெருப்பு சம்பந்தமான வியாபாரம் பண்ணுற, அதாவது நெருப்பு சம்பந்தம்னா இந்த சமையல் கலை வல்லுநர்கள், கேட்ரிங் டெக்னாலஜிஸ், அதை தவிர வந்து இந்த மருத்துவர்கள், ரத்தம் வங்கி, ரத்தம் இது உபகரணங்கள் விற்கிறவா, அதை தவிர வந்து இந்த இதுவெல்லாம் பார்த்தாலேயானால் அதாவது என்ன நிலம் விற்று ரியல் எஸ்டேட் சம்பந்தமான விஷயங்கள் விற்கிறவாள்கள்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் ஒன்பதாம் தேதி கார்த்தால ஒரு ஒம்போதரை மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே வந்து ராசியிலேயே வரார். அதாவது ஒன்பதாம் தேதி கார்த்தால ஒம்போதரை மணியிலிருந்து பதினொன்றாம் தேதி மாலை ஆறு மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் குரு சந்திர யோகம் அமைகிறது. ஒன்பதாம் அதியும் ஒன்பதாம் அதிபதி உங்களுடைய ராசியில இருந்து குருவினால் பார்க்கப்படுறார். எந்த விஷயத்தையும் உங்களால் வெல்ல முடியும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தை மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இது பதினொன்றாம் தேதி மாலையிலிருந்து பதினாலாம் தேதி அதிகாலை zero zero thirty five hours, அதாவது ஜீரோ ஜீரோ ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் வரலும் இருக்குது. அதாவது பதிமூணாம் தேதி மிட் நைட்டு, அதாவது பன்னெண்டு மணிக்கு மேலே பன்னெண்டு மணி பதினைந்து நிமிடம் ஜீரோ ஜீரோ ஃபிஃப்டீன் ஹவர்ஸ்ன்னு சொல்லக்கூடியது பதினாலாம் தேதி அதிகாலைன்னு சொல்லக்கூடியது. இந்த காலகட்டத்தில் செவ்வாயோட பார்வை சந்திரனுக்கு உழருது.
இதன் மூலியமாக பார்த்தோம்னா சந்திர மங்கள யோகம் அமையிறது. இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. வீடு மனை விற்கணும்னு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். மூணாம் இடத்தில் போகும்பொழுது முயற்சி ஸ்தானத்தில் போய் நிற்கக்கூடிய சந்திர பகவான் இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் பதினாலாம் தேதி அதிகாலையிலிருந்து பதினாறாம் தேதி காலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா சந்திர பகவான் அவருடைய வீட்டையே பார்க்கறது பெரிய விசேஷம். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு நல்ல ஒரு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால கொஞ்சம் மைண்டு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலில், அதாவது மாங்காடு இல்லைன்னா திருவேற்காடு அம்மன் கோவிலில் போயிட்டு அங்கே வந்து எலுமிச்சம்பழம் மாலை ஒன்று போட்டுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சூரியனை கண்ட பனி போல உருகி இருக்கும் இடம் தெரியாமல் போகும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.